அதுதான் தேர்தல் காலகட்டம், அதனால குழப்பம் வராது. தேர்தலை நோக்கி தான் அவங்க பண்றாங்க. இப்போ 1000 2000 ரூபாய் கூட கூடதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது பாருங்க,
சொல்லுங்க. தேர்தல் கூட்டணி.
அது அந்த காலகட்டத்தில் தான் சொல்ல முடியும். ஏன்னா இப்போ தேர்தலை பத்தி நான் எதுவும் சொல்வதற்கு இல்லை. ஏன்னா இப்போ இந்தியா லைன்ஸ்ல இருக்குங்கிறதுல மாற்றம் இல்லை, இருக்கிறான். ஆனா தேர்தல் கூட்டணி என்று சொல்லும் பொழுது தேர்தல் தெரிவித்த பிறகு அந்த காலகட்டத்தில் தான் எந்த அணியோட கூட்டணி வைப்போம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் முடிவு செய்யும்.
இல்ல விஜய், தமிழக வெற்றி கழகம் அரசியல் எலெக்ஷனுக்கு நாள் இருக்குன்னு நீங்க சொன்னாலும் கூட எல்லா அரசியல் கட்சிகளும் 2026 எலெக்ஷனை நோக்கி பயணப்பட ஆரம்பிச்சுட்டாங்கிறது நிதர்சனமான உண்மை.
இப்ப நாங்களும் பயணம் தொடங்கிட்டோம்.
சோ தமிழக வெற்றி கழக தலைவர் அதிமுகவுடைய இல்ல, திமுகவுடைய இல்ல, பாஜகவுடைய இல்ல அப்படிங்கிறாரு. உங்க கூட்டணியில பாமக ஒரு பிளவு இருக்கிற மாதிரி இருக்கு. நீங்க வீக்கா இருக்கிற மாதிரி எதுவும் ஃபீல் பண்றீங்க?
அப்படி ஒன்றும் நான் எதிர்பார்க்கல, நினைக்கல. அவரு இப்பதான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆச்சு, தவாக்கு ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆச்சு. அது அவருடைய ஸ்டாண்டு, அதுல அவருடைய ஒப்பீனியன் நாங்கள் சொல்லிக்கிறோம். நாங்க கூட்டணியில இருப்போம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் கூட்டணியில இருக்கும். எந்த கூட்டணி என்பது தேர்தல் காலகட்டத்தில் தான் சொல்லுவோம். அதை அந்த நேரத்தில் தான் நாங்கள் பயன்படுத்திக்கொள்வோம். இப்ப சொல்றேன், எங்களுக்கு யார் அங்கீகாரம் கொடுக்கின்றார்களோ அதோடு இணைந்து நாங்கள் கூட்டணி வைப்போம். அதுல எந்த மாற்று கருத்து
எந்த மாதிரி அதிகாரம்?
சார், இப்போதைக்கு உள்ள நிலைமையில 4 முனை கூட்ட அந்த இப்போதைக்கு உள்ள நிலைமையில 4 முனை போட்டியில் இருக்கிற மாதிரி தெரியுது.
இதெல்லாம் சொல்லுங்க.
நாம் தமிழர் சீமான் தனியா இருக்கிற மாதிரி இருக்கு, அப்புறம் தவெக விஜய் தனியா இருக்கிற மாதிரி இருக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணி தனியா இருக்கிற மாதிரி இருக்கு, டிஎம்கே கூட்டணி தனியா இருக்கிற மாதிரி இருக்கு. இது வந்து யாரோட வெற்றியை பாதிக்கும்? எப்படி இருக்கும்?
நீண்ட அரசியல் அனுபவம் உள்ளவர் நீங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது மக்கள் தான் முடிவு சொல்லணும். இப்ப நான் வந்து இது ஜெயிக்கும் அது ஜெயிக்குன்னு சொல்ல முடியாது. தேர்தல் காலகட்டத்தில் கூட்டணி எந்த கூட்டணி பலமா இருக்கிறதோ அந்த பலமான கூட்டணியை பொறுத்து தான் ஆட்சி அமைக்கும். அதுல நாங்க எங்க இருக்கோமோ அங்கதான் ஆட்சி அமைக்கும். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் எங்கே கூட்டணி அமைக்கிறதோ அது நிச்சயமா ஆட்சி அமைக்கும்.
தவெக தலைவர் விஜய் வந்து இப்போ திமுக கூடயும் சேர மாட்டேன், பிஜேபி கூடயும் சேர மாட்டேங்கிறாரு. இப்போ அதிமுக வந்து ஒருவேளை பிஜேபியில இருந்து வெளியேறி தவெக கூட கூட்டணிக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
அது அவருடைய ஸ்டாண்டு, தாவாக்குடைய தலைவருடைய ஸ்டாண்டு, அது நம்ம குறை சொல்ல முடியாது. அவர் இப்பதானே வந்திருக்கிறார், அதனால தனிச்சு நிக்கணுங்கிற ஒரு எவ்வளவு இருக்கு ஸ்டேட்டஸ் பார்க்க கவனிக்கலாம். கூட்டணியில இல்லைன்னா அவர் டிக்ளேர் பண்ணிட்டாரு. ஆனா கடைசி காலங்களில் மாறவும் வாய்ப்பு இருக்குல்ல. நிரந்தர நண்பனும் இல்லை எதிரியும் இல்லை, இதுதானே சுலோகம் தானே. அதனால இப்போ அவர் நீ சொல்லியிருக்காரு, சொல்ல முடியாது, பார்க்கலாம்.
இல்ல, ஒருவேளை பாரதிய ஜனதா கூட்டணியில இருந்து அதிமுக வெளியேறி தவெக எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கா?
அதுக்கு வாய்ப்பு.
கல் தென் மாவட்டங்கள்ல எப்பவுமே ஒரு சர்ச்சைக்குரிய பொருள்னே சொல்லலாம். சீமான் கல் இறக்கும் போராட்டம் நடத்தினாரு, எந்த விதமான ஆக்ஷனும் இல்ல. திசைநுள்ளியில ஒரு விவசாயி கல் இறக்குனாருன்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, எப்படி பாக்குறீங்க? இதுக்குரிய நிரந்தர தீர்வா தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் எதை முன்வைக்கிறீங்க?
நாங்க வந்து கல் இறக்குறதை வந்து ஆதரிக்கிறோம்.
கல் வேணும்னு சொல்றோம். நாங்கெல்லாம் சின்ன குழந்தையா இருக்கும் பொழுது எங்களுக்கெல்லாம் கல் இறக்கி தாய் பால் இல்லாத நேரத்துல கல்லை கொடுத்துருக்காங்க. நான் கண்ணால பார்த்துக்கனால சொல்றேன். என்ன தம்பிக்கு தெரியும், எங்க ஊர் சோழாரம் தான். தம்பி குடும்பங்கள்லாம் நாங்கள் கல் இறக்குவாங்க. மற்ற இடத்துல இறக்கும் பொழுது அந்த குழந்தை, சின்ன குழந்தைக்கு, பச்சை குழந்தைக்கு பால் இல்லை அப்படின்னா அந்த சங்குல வந்து கல்லை கொடுப்பாங்க. இதை தேவாமிர்தம் மாதிரி அந்த கல்லை ஒரு பாலுக்கு, தாய்ப்பாலுக்கு ஈக்குவலா இருக்கும் பொழுது அதை எதிர்ப்பது தவறா இல்லையா? ஆனால் அது கண்டிப்பா இருக்கணும். எதனால அரசு, தமிழ்நாடு அரசு வந்து இதை வந்து செவி சாய்க்காம இருக்குன்னு சொன்னா, டாஸ்மாக்கு குறைஞ்சி கல்லுல எல்லாரும் மோகம் கூட்டிட்டாங்கன்னா நமக்கு வியாபாரம் போயிருமே அப்படிங்கிறனால அவங்க யோசிக்கிறாங்க நான் நினைக்கிறேன். இது முதலமைச்சர் தான் பதில் சொல்லணும். நாங்கள் பல நேரங்கள்ல நான் சொல்லியிருக்கிறேன், லாக்அப் எடுத்து தேவையில்லாத ஒன்று. சட்டத்தை வைத்து சட்டத்தை எதிர்ப்பது தவறு. ஏன்னா சட்டத்தை வச்சுக்கிட்டு இப்போ நான் என்கவுண்டரே எதிர்க்கிறாள். உங்களுக்கு நான் நிறைய மீடியால பேசியிருக்கேன். என்கவுண்டர் கூட ஒருத்தர் கொலைக்கு திருப்பி கொலைன்னு சொன்னா அப்போ நீதிமன்றம் தேவையில்லை, சட்டம் தேவையில்லை. அது லாக்அப் டெத்து யாரா இருந்தாலும் இது அரசு கண்காணிக்கணும். இப்போ இன்னைக்கு அருமை தம்பி அஜித்குமாருடைய மரணம் என்பது கொடுமையான மரணம். நிறைய இந்த வெறி பிடித்த நாய்கள் கடிச்சு கொதற மாதிரி குதறி அவனை கொலை செஞ்சிருக்காங்க. ஆனா அந்த பொண்ணை ஏன் அரெஸ்ட் பண்ணல? அவன் தானே ஏவல், அந்த பொண்ணால தானே அந்த பிரச்சனை வந்துச்சு. அந்த பொண்ணை ஏன் இப்போ வரைக்கும் கைது பண்ணலைங்கிறத எல்லாரும் கேட்கிறோம். நான் மட்டும் கேட்கல, மக்கள் கேட்கிறாங்க, அரசியல் கட்சிகள் கேட்காங்க, மௌனம் சாய்க்கிறாங்க. ஏன்? அப்ப என்ன பேக்ரவுண்டு? இப்ப 5 பேர் வந்து ஒரு டீம்ல இருக்காங்கன்னா போலீஸ்காரங்க தான் இருக்கிறாங்க. அதுக்கு டீம் தலைவர் யாரு? Inspector, DSP, SP, SP control தான் எல்லாமே. இவங்களை ஏன் சஸ்பெண்டோட நிறுத்திக்கிட்டீங்க? டிரான்ஸ்பர் தான், சஸ்பெண்ட் கூட கிடையாது. டிஎஸ்பி மட்டும் சஸ்பெண்ட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அந்த எஸ்பியை ஏன் சஸ்பெண்ட் பண்ணல? பண்ணணும்ல, சட்டம் அதுதானே. அப்ப சட்டம் வந்து ஏவுகணையை விட்டுவிட்டு ஏவு அடிச்சவனை போய் பிடிச்சி நீங்க ரிமாண்ட் பண்ணி கொலைகேஸ்ல உள்ள போட்டீங்கன்னா 5 பேர் குடும்பம் தான். அவன் செய்த தவறுக்கு அவனுக்கு தண்டனை தப்பு இல்லை, அவன் கொடுக்க வேண்டிய தண்டனை தான். ஆனால் அவங்க யாரு சொல்லி செஞ்சாங்க? நான் சொன்னாதானே என் பையங்க அடிப்பாங்க, அப்படிதான் அர்த்தம். அப்போ அவங்க சொன்ன அதிகாரியை ஏன் கைது பண்ணல? ஏன் அரசு மௌனமா இருக்கு? உடனே சிபிஐல கொடுத்துட்டு தட்டி கழிக்கிறாங்க. சிபிஐ உடைய வழக்குகள் நிறைய சும்மா கிடக்குது தெரியுங்களா? சிபிஐ கண் துடைப்பு தான், இது கண் துடைப்பு தான். சிபிஐ வழக்கு நிறைய கிடக்குது, தமிழ்நாட்டிலே கிடக்குது. அது மாதிரி நிறைய அதெல்லாம் கண் துடைப்புக்கு சிபிஐ கொடுத்தோம்னு சொன்னா நீங்க சட்டம், நீங்க அமைச்சர் என்ன பண்றீங்க? முதலமைச்சர் நீங்க தானே போலீஸ் காவல்துறை. அதனால அது வந்து ஒரு பாவமான ஒரு செயல், இழிவான செயல், கொடுமையான செயல். ஆனா அந்த பையனுக்கு வந்து 5 லட்சம் கொடுத்தது தவறு. கொடுக்கணும், அதிகமா கொடுங்க.
இல்ல, இது வந்து இந்த
யார் யாருக்கு ஒருத்தர் குடிச்சிட்டு செத்தவங்களுக்கு 10 லட்சம் கொடுக்கீங்க, இந்த ஊர்ல எங்க குடிச்சிட்டு மரக்காணத்துல மரக்காணம் கள்ளக்குறிச்சி எல்லாம் குடிச்சிட்டு செத்து போன குடிச்சு தன்னால சாவணுக்கு 10 லட்சம், நீங்களே அடிச்சு கொண்டு 5 லட்சம்னா என்ன இது? எனக்கு என்ன கான்செப்ட்ல அவங்க கொடுக்குறான்னு புரியல. 3 சென்ட் இடம் கொடுக்குறவங்க ஒரு 50 லட்சத்துக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்தாங்க. அவங்க தான் வாழ்வாதாரம் இல்லாம தானே இருக்காங்க, வாடகை வீட்டுல தான் இருக்காங்க. நான் போய் பார்த்தேன், நேரடியாக பார்த்தேன். ஒரு சின்ன வீடு, அதுல ஒரு தம்பி இருக்காப்புல, அவங்க அம்மா இருக்காங்க, போய் பார்த்தேன். ஒரு வாடகை வீட்டுல இருக்காங்க, குடியிருக்க வீடு கிடையாது. ஒரு வீடு கட்டி கொடுத்தா என்ன குறைஞ்சு போச்சு? அரசுகிட்ட பணம் இல்லையா? இல்லைன்னா அங்க லோக்கல் இருக்க மந்திரி வச்சு கட்டி கொடுக்க சொல்ல வேண்டியதானே, தப்பு இல்லையே. அதனால இதெல்லாம் வாழ்வாதாரத்தை கூட செஞ்சு கொடுக்கலங்கிற ஒரு வேதனை இருக்குது மக்களுக்கு இருக்கு. இந்த மாதிரி இழிநிலைகள் தமிழ்நாட்டில் எங்கும் நடக்கக்கூடாது.
சிபிஐ வழக்கு
ஒரே ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, அது அவருடைய கொள்கை. நான் கேட்க, கூட்டணியில இருந்தா அவங்க எப்பவுமே அவங்கள தான் பாராட்ட முடியும். எதிர்கட்சி இருந்தா எதிர்ப்பா சொல்ல முடியும். அவர் ஒரு கூட்டணியில் இருக்காரு, அவர் சொல்லத்தானே செய்வார், இல்லைன்னா அவர் அதை தான் செய்ய முடியும்.
தோழமை சொல்லுங்க.
ஆமா, தோழமை, அதனால ஒண்ணும் செய்ய முடியாது. தோழமை கொடுக்கிற விசுவாசம்.
எல்லா அரசியல் கட்சியும் திருப்பி அதே.
ஓரணியில் தமிழ்நாடு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் கனிமொழி சொல்றாங்க.
ஓரணிங்கிற மதுவா
நீங்க
இல்ல, எது ஓரணிங்க அதான் புரியல.
உறுப்பினர் சேர்க்கை எல்லாரும் ஒன்றிணைந்து
அது அவங்க கட்சியுடைய கொள்கை. அந்த கொள்கையில நம்ம
அந்த முழக்கம் அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மதுவுக்கு எதிராக ஓரணி தமிழ்நாடு.
200க்கு 200.
மதுவுக்கு எதிராக ஓரணியில நாங்க நிக்கிறோம், இதான உண்மை. அப்ப எது ஒரு நாடு ஒரு அணி? நாங்க தான் ஒரு அணி. மதுவுக்கு எதிரானவங்க அனைவரும் ஒரு அணி. அவங்க கட்சி சேர்க்கைக்காக வேண்டி, உறுப்பினர் சேர்க்கைக்காக வேண்டி சொல்றாங்க. அதை நாங்க பெருசா எடுத்துக்கல. இது ஓரணியில.